கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில பயிற்சி மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் கிட்டத்தட்ட மேற்கு வங்கத்தையே புரட்டி போட்ட ஒரு சம்பவம். நாடு முழுவதும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியா பல்வேறு போராட்டங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் கூட பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்டோர் தொடர் வேலை நிறுத்த போராட்டம், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், பயிற்சி மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு நிறைய போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வந்தாங்க. மேற்கு வங்கத்திலும் கூட இந்த போராட்டங்கள் தொடர்ந்து மருத்துவர்களால், பயிற்சி மருத்துவர்களால் முன்னெடுக்கப்பட்ட நிலையில நேற்று முன்தினம் நடைபெற்ற இந்த மாணவர்களின் போராட்டம் மிகப்பெரிய ஒரு வன்முறையாக மாறி இருக்கிறது. மேற்கு வங்க முதலமைச்சர் Mamata Banerjee பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்ற மாணவர்களினுடைய போராட்டம் மிகப்பெரிய வன்முறையாக மாறி காவல்துறை தடியடி நடத்தி கண்ணீர் புகை குண்டுகளை எல்லாம் வீசி மாணவர்களை கலைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாச்சு. நிறைய பொது சொத்துக்களுக்கு சேதம் விளையக்கூடிய ஒரு சூழலும் மேற்கு வங்கத்தில் உருவாச்சு. இந்த நிலையில தான் மேற்கு வங்க முதலமைச்சர் Mamata Banerjee ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது பயிற்சி மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரம் என்னை ரொம்பவே வருத்தத்துக்கு ஆளாக்கிவிட்டது. அதனால நான் கடுமையாக மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தேன். எனவே இந்த விவகாரத்துல உறுதியான கடுமையான தண்டனைகள் கொடுக்கக்கூடிய வகையில நிச்சயம் சில நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்த Mamata Banerjee ரொம்ப உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. அதுல அவங்க முக்கியமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாலியல் குற்றங்களில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளுக்கு, பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய குற்றவாளிகளுக்கு சாகும் வரை தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒன்றை உறுதிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம வழக்கு பதிவு செய்து குற்றவாளி கைது செய்யப்பட்டால் 10 நாட்கள்ல விசாரணை நடத்தி அவர்களை தூக்கிலிடக்கூடிய வகையிலான நடவடிக்கையில சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு சிறப்பு சட்டம் என்பது விரைவில் ஒரு சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டி மேற்கு வங்க சட்டமன்றத்தில் அப்படியான ஒரு சட்டம் இயற்றப்படும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஒருவேளை இந்த சட்டத்தை நிறைவேற்றி நாங்க ஆளுநருக்கு அனுப்புவோம், ஆளுநர் ஒருவேளை அதை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் ராஜ்பவன் வாசலிலேயே அமர்ந்து போராட்டம் நடத்தி அந்த சட்டத்தை நிறைவேற்றும் வரை போராடுவோம் அப்படின்லாம் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கிறார் Mamata Banerjee. இந்த விவகாரத்தை பாரதிய ஜனதா அரசு, மிக முக்கியமா மத்திய அரசும் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவும் இதை ஒரு அரசியலாக்க பார்க்கிறார்கள். இந்த விவகாரத்துல ஒரு பயிற்சி மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்துல இவ்வளவு கீழ்த்தனமான அரசியல் செய்வதா அப்படிங்கிற ஒரு கண்டனத்தையும் கூட மம்தா பதிவு செய்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மேற்கு வங்கத்துல மிக குறிப்பாக கொல்கத்தாவில் 12 மணி நேரம் பெங்கால் பாத் அப்படிங்கிற ஒரு முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. எனவே அதையெல்லாம் சுட்டிக்காட்டி இது முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறது பாஜக. நாங்க சட்டமன்றத்தில் இப்படியான ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்பினால் ஆளுநர் அதற்கு உடனடியாக ஒப்புதல் தர வேண்டும். எனவே நாங்க பாலியல் வன்கொடுமையில ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளை இப்படி விரைந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களை 10 நாட்களை தூக்கிலிடக்கூடிய வகையிலான ஒரு சிறப்பு சட்டத்தை மேற்கு வங்க அரசு நிறைவேற்றும் அப்படிங்கிற ஒரு உறுதியை தற்போது முதலமைச்சர் Mamata Banerjee கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னதை போல நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவம் தான் கொல்கத்தா கேஜிக்கர் மருத்துவமனையில் நடைபெற்ற அந்த பாலியல் பலாத்காரமும் படுகொலை சம்பவமும். இந்த விவகாரத்துல இப்படியான ஒரு அதிரடி நடவடிக்கை, ஒரு சட்டம் உருவாக்கப்படும் என்கிற ஒரு உறுதியை Mamata Banerjee கொடுத்திருப்பது என்பது ஒரு நம்பிக்கை ஒளியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா டெல்லி நிர்பயா விவகாரத்திற்கு பின்னாடி தான் போக்சோ மாதிரியான சட்டங்கள் மிக கடுமையாக்கப்பட்டது. இன்றைக்கு பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டால் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது, அதன் அடிப்படையில் நடவடிக்கை, சிறப்பு நீதிமன்றத்தின் மூலமாக உடனடியாக விரைந்து அவர்களுக்கு தண்டனை வழங்குறது அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வரப்பட்டது. எனவே மேற்கு வங்கத்தில் அப்படியான ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டால் நிச்சயம் அதற்கு நிறைய எதிர்ப்புகளும் கூட எழும். அதை நீதிமன்றம் எப்படியாக அணுகப் போகிறது, இந்த சட்டத்திற்கான அனுமதியை மத்திய அரசு எப்படியாக வழங்கப் போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.